போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனுமோர் சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்று ஒளிவெளிப்படலால் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் விரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் போற்றுகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் பதினாறு திங்கட்கிழமை, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனவரி ஒன்றாம் தேதி ஐந்தாம் வளர்பிறை பிற்பகல் இரண்டரை மணி வரை, மகம் விண்மீன் காலை ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஆறாவது திருக்குறள். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் அடியுடையார் மண்பயன் எய்தல் அரிது. மார்கழி திங்கள் வெல்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. வாசம் மலர் மல்கும் மலையான் மகளோடும் பூசும் சுடு நீரு புனைந்தான் விரிகொன்றை ஈசன் என உள்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஆறு கோலாம் அவர் அங்கம் படைத்தன ஆறு கோலாம் அவர் தம் மகனார் முகம் ஆறு கோலாம் அவர் தார்மிசை வண்டின்கால் ஆறு கோலாம் சுவை ஆக்கினதாமே. நிழல்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. பார பாரகம் விளங்கிய பகீரதன் அருந்தவம் முயன்ற பணி கண்டு ஆரருள் புரிந்தருள் புரிந்தலைகொள் கங்கை ஏற்றரன் மலையை வினவில் வாரதர் இருங்குறவர் சேவலில் மடுத்தவர் எரித்த விறகில் காரகில் இரும்புகை விசும்பு கமழுகின்ற திருக்காளத்தி மலையே. சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்கு சுவாமிகள், சிரவை சுந்தரமடிகளார், மாணிக்க வாசகர், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி, கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வெள்ளமுள்ள விரிசை நந்திகை கள்ளமுள்ள மனத்தவர் காண்கிழார் அல்லலார் வயல் அன்பிலாலந்துறை உள்ளவார் அறியார் அவர் சிலருமரே. சிவஞான போதம். செம்மல நோன்றாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் நாற்பத்தாறு. படையெடுத்த மற்கன் சாருமோர் வீரன் பகிஞரைச்சயம் கொளாவிடினும் விடையெனப் பொருதாங்கு இரத்தலே அன்றி வெண்ணிட உன்னிடானது போல் கடையென விடயம் இகழ்ந்து பேரின்பம் கருதினோன் பெருகலாவிடினும் இடையராததை நாடுவதலான் மறந்தும் என்னுமோ மண்ணின் வாழ்க்கையே. அந்தாதி. அருள் கருதி அன்பு மிகுமடியார்கள் வளரிருந்தும் பொருள் சேரு முறை கேட்டு புல்லியதாம் பொருளுலக மருளிங்க ஆட்கொண்டாய் மாசகல மூதுணர்வோர் திருமறியே சிவனேற்கும் செறிவுடையதெனப் புகன்றாய் என ஓதித் துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை புறாமணமும் தருகுல தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதரா பேதையர் தம்மொடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமையுறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பொது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் நாள் ஆண்டு பிறப்பு. இன்றைய நாளிலே அனைவரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டிக் கொள்வோம். போற்றியோம் நம சிவாய.
குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் காந்தி ரகுபதி அவர்களுடைய குழந்தைகள் குனிசை விநாயகி கைலாசினி, விசாகன் கைலாஸ் ஆகியோரும், கல்லூரி பேராசிரியர் சந்திரசேகரின் அம்மா சாந்தலட்சுமி, இலக்கியவியல் சுகன்யாவின் அக்கா மகள் ரித்யா, காயத்ரி அண்ணன் நவநீத கிருஷ்ணன், காளியம்மாள், நித்யாவின் அக்கா ராதிகா, ரஞ்சிதா, மௌனிகாவின் அத்தை சகுந்தலா மற்றும் அக்கா மகள் தக்ஷனா, வணிகவியல் கவிதா வின் அக்கா மேனகா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் அதை ஒழித்து இந்த நலங்களெல்லாம் பெற்று அன்புடன் வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் ஐயாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், மார்கழி வைகறை வழிபாடு, திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.